Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நடந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்த்து abi பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. நம்ம ராகவும் அதே சந்தோஷத்துல தான் இருக்கிறாங்க. இப்ப ராகவுக்கு abi மேல இருந்த சந்தேகம் வந்து போயிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, நம்ம ராகவே abi கிட்ட இப்பெல்லாம் நீ என்னைய ராக்கி பாயினே கூப்பிடுறது இல்லையே, என்னைய பட்டப்பேர் வச்சு தானே கூப்பிடுவ, இப்ப ஏன் அப்படி கூப்பிடுறது இல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு abi இருந்துகிட்டு அதுக்குன்னு அந்த தகுதியை நான் இழந்துட்டேன். அப்பெல்லாம் நீங்க என்னோட ஃப்ரெண்டா இருப்பீங்க, அதுக்கப்புறம் என்னோட கணவரானீங்க, அந்த உரிமையில கூப்பிட்டேன். ஆனா எப்ப என் மேல உங்களுக்கு சந்தேக புத்தி வந்ததோ அப்பவே நான் அந்த தகுதியை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. Raghav அதுக்கு மேல பேசவே இல்லை. இங்க ஹால்ல எல்லாருமே ஒண்ணு கூடுறாங்க. அப்ப நம்ம Raghav அபிய ஆசிரமத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு நியூ இயருக்கு ஸ்பெஷலா கவனிச்சுக்கிட்டதை நம்ம அஞ்சலி சொல்லி பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை கேட்கிற முரளிக்கு பயங்கரமா கோவம் வந்து அஞ்சலி கிட்ட கத்திடுறாப்ல. நம்ம ஆகாஷுக்கு பயங்கரமா கோவம் வருது முரளி மேல. முரளியை பிடிச்சி அடிக்க போயிடுறாப்ல. ஆனா அஞ்சலி இருந்துகிட்டு நம்ம ஆகாஷை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முரளியை பத்தின உண்மை இப்ப ஆகாஷுக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அஞ்சலிக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் எல்லாருமே பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை முரளி பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ நல்லாவே புரியுது இது மூலியமா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம abi முரளி இவங்க ரெண்டு பேரும் தனியா சந்திச்சுக்கிறாங்க. அப்ப abi ஓப்பனாவே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நீங்க ஞாபகம் மறதி வந்த மாதிரி நடிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி முரளிய சொல்றாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிறதெல்லாம் நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு abi போயிடுறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க மறுபடியும் ராகவும் அபியும் பேசிக்கிறாங்க. அப்ப முரளியை பத்தி எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம Raghav சொன்னதுனால abi நடந்ததை எதுவுமே சொல்லவே இல்லை. இப்ப அபியோட பொட்டைக்குள்ள ஒரு பையன் வராப்புல. அங்க துணி மாத்துற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேமரா வச்சிடறாப்புல, யாருக்கும் தெரியாம. இதை வச்சு என்ன பிரச்சனை பண்ண போறாப்புல அப்படிங்கறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.